சர்வதேச கிரிக்கெட் போட்டியிலிருந்து ஓய்வு பெற்றார் ரவிச்சந்திரன் அஸ்வின். சாதனை தமிழனான அஸ்வின் சர்வதேச டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் ஐநூற்றி முப்பத்தி ஏழு விக்கெட்டுகளை வீழ்த்தி அனில் கும்ப்ளேவுக்கு பிறகு இந்தியாவின் இரண்டாவது அதிக டெஸ்ட் விக்கெட்டுகளை வீழ்த்திய வீரராக திகழ்கிறார். நூறுக்கும் அதிகமான டெஸ்ட் போட்டிகளில் விளையாடிய முதல் தமிழரான ரவிச்சந்திரன் அஸ்வின் டெஸ்ட் சர்வதேச கிரிக்கெட் போட்டியிலிருந்து ஓய்வு பெறுவதாக அறிவித்துள்ளார். இவர் ஒருநாள் போட்டிகளில் நூற்றி ஐம்பத்தி ஆறு விக்கெட்டுகளையும் டி டுவெண்டி போட்டிகளில் எழுபத்தி ரெண்டு விக்கெட்டுகளையும் வீழ்த்தி உள்ளார். டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் முதல் தர அணிகளுக்கு எதிரான சில சதங்களையும் விளாசிய அஸ்வின் மூணாயிரத்தி ஐநூறு ரன்களுக்கு மேலடித்து இந்திய அணியின் சிறந்த ஆல்ரவுண்டராக சுமார் பத்து ஆண்டுக்கு மேலாக திகழ்ந்து வந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.